அஸ்ஸலாமு அலைக்கும். Hi guys, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கேன்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன விளாகுன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய பொண்ணு வந்து ஊருக்கு போயிருந்தா, அப்புறம் போய் அவளை ஊரில் போய் கூட்டிகிட்டு வரும்போது எடுத்த வீடியோ தான் இது. எங்கள் நாத்தனா வீட்டில் எடுத்தது. நாத்தனானா எங்கள் மச்சி, ஹஸ்பண்டோடைய சிஸ்டர், அவங்க வீட்டில் தான் எடுத்தது. நாங்கள் போன நேரம் பார்த்தா கரண்ட் போயிட்டு போயிட்டு வந்துச்சு. அங்கே மட்டும் இல்லை, எங்கள் வீட்லேயும் அப்படி தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு இது என்ன இடம்னு பார்த்தீங்கன்னா நீங்களே சொல்லுங்கள் பார்க்கலாம்.
கீழே அந்த பட்டன் தான் இருக்கு, அதை கிளிக் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் அந்த கீழே ஒரு ஐகான் இருக்கும், அதை கிளிக் பண்ணி அந்த வீடியோ எல்லாம் பாருங்க.
என்ன இடம்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா? எனக்கே ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் பஸ் ஸ்டாண்டு தான். பொட்டக வயல் பஸ் ஸ்டாண்டு. எப்படி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பார்க்கும்போது இது ஒரு வீடு மாதிரியே இருக்குது. இதுக்கு ஒரு கதவு போட்டால் போதுமில்லையே, இதுலேயே குடும்பம் நடத்திடலாம் இல்லையே. வீடு கட்ட தேவையில்லை, வாடகைக்கு வீடும் தேவையில்லை, எல்லா வசதியோடும் இருக்குது. வாசல்லே பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் வந்து மங்குடத்தில் தண்ணி வச்சுருக்காங்க. நாங்கள் போன நேரம் நைட் நேரம், ஈவினிங் வந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு மேலே ஆயிடுச்சு. அதனால் தண்ணி இல்லை, வெறும் குடம் கவுத்தி கிடந்துச்சு. உள்ளே பார்த்தா லைட் இருக்குது, ஃபேன் இருக்குது, எல்லாமே இருக்குது. அப்படியே க்ளீனாக இருக்குது. நம்ம பார்க்குறோம் சில இடத்துல பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாண்டில் உட்காரக்கூட தோணாது, அந்த மாதிரி கிடக்கு. இது பெண்களுக்காக உள்ளது. இந்த சைடு பார்த்திங்கன்னா ஆண்களுக்கு உள்ளது. இது இந்த பக்கம் வந்து ஆண்கள் ஸ்டாப்பு. அதை வந்து என்னுடைய பையனை தான் வீடியோ எடுத்துகிட்டு வச்சுன்னா அவன் ஒழுங்காக எடுக்கலை. அவனுக்கு தெரிஞ்ச அளவுக்கு பரவாயில்லை, இந்த அளவுக்கு நீட்டாக தான் எடுத்துருக்குறான். அவங்க ஊர்னால பார்த்து பார்த்து வீடியோ எடுத்துக்கிட்டு வரான். கொஞ்சம் உடம்பு சரியில்லை, கொஞ்சம் கோல்டாக இருக்குது, அதனால தான் குரல் வந்து ஒரு மாதிரியாக இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்ம அங்கே வந்து இருக்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சம் நேரம்தான் அப்படி நினச்சி தான் நாங்கள் போய் அங்கே ஃபஸ்ட்டு வந்து விசிட் பண்ணோம். கடைசியில் பார்த்தா ஒன் ஹவருக்கு மேலேயே ஆயிடுச்சு. பஸ்ஸு வந்து நாங்கள் ஏற்கனவே விட்டுட்டோம். நெக்ஸ்ட்டு பஸ் பார்த்திங்கன்னா லேட் ஆயிடுச்சு, அதனால் ஒன் ஹவர் ஆயிடுச்சு வர்றதுக்கு. அதனால தான் நாங்கள் வந்து அந்த ஃபேனை யூஸ் பண்ணோம். சரியான அவுச்சலாக இருக்கவும் ஃபேனை போட்டோம், அப்படி தான் இருந்துச்சு. அதில் என்னுடைய பொண்ணு பசங்க எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, இங்கேயே தங்கிடலாம் பிள்ளையம்மா, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதோடு நாங்கள் அங்கேருந்து கிளம்பி ஊருக்கு வந்துட்டோம். சாப்பிட்ட வீடியோலாம் எடுத்திருக்கிறேன். லன்ச் என்ன ஸ்பெஷல்னால் அது வந்து என்னுடைய ஃபோன் பார்த்தா அந்த டயத்தில் சார்ஜ் இல்லை, அதனால என்னுடைய நாத்தனார் பொண்ணு வீடியோவில் தான் எடுத்திருக்கோம். இன்ஷால்லா ஒரு நாளைக்கு அதையும் அப்லோட் பண்ணுறேன். நம்ம வீட்டில் இன்றைக்கி வந்து லஞ்சுக்கு வந்து இறால் வாங்கியிருக்கேன், சாரி நெத்திலி மீன் வாங்கியிருக்கிறேன். அதான் இப்போ ஃப்ரை பண்ணுறதுக்காக எடுத்து போட்டிருக்கேன். நெத்திலி மீன் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து தலையை கிள்ளிட்டு அதை அப்படியே பிடிச்சி இழுத்தோம்னா அதில் ஒரு வால் மாதிரி இருக்கும், அது கருப்பு கலரில், அதுவும் சேர்ந்து வந்துடும். அப்புறம் வந்து நம்ம லேசாக அதை க்ளீன் பண்ணிவிட்டு உப்பை போட்டு நல்லா உரசிட்டோம்னா க்ளீன் ஆயிரும். இதே பெரிய மீனாக இருந்துச்சுன்னா சைடில் ஒரு முள் இருக்கும், அந்த சைடு முள்ளை வெட்டிட்டு க்ளீன் பண்ணால் போதும்.
தண்ணியை பார்த்தீங்களா, நெத்திலி மீனுக்கு அப்புறம் கிழக்க மீனுக்கெலாம் பார்த்தீங்கன்னா தண்ணி இப்படி தான் ஆற்று தண்ணி மாதிரி வந்துடும். இப்போ நம்ம வந்து மீனை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இது உப்பு போட்டு நல்லா உரசி அலசி எடுத்துக்கலாம். மீனை கழுவி க்ளீன் பண்ணதுக்கப்புறம் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், அப்புறம் வந்து தேவையான அளவு உப்புத்தூள் சேர்த்துக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக ஃப்ரைட் ரைஸ் பொடி கொஞ்சம் நாளாக ஸ்கிப் பண்ணி தான் வச்சுருந்தேன். இப்போ வந்து பசங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்க பொரிச்ச மீன், அது இல்லாமல் அதனால் கொஞ்சமாக அந்த பொடி மட்டும் போட்டு மீனை பொரித்து பசங்களுக்கு கொடுத்துடலாம். என்னோடய பையன் பொண்ணு விரும்பி சாப்பிட்றதே இந்த மீன் தான். என்னுடைய பொண்ணுக்கு இது ரொம்ப பிடிக்கும் பையனை விட. அதனாலே தான் முக்கால்வாசி நான் அந்த குட்டி மீனையே வாங்கி ஆயிரம். இல்லைன்னா எனக்கு இது ஆயிரம் அளவுக்குலாம் பொறுமை கிடையாது. சூடை மீன், சாலை மீன் சொல்லுவாங்கள்ல, அதுதான். அப்புறம் கிழக்கா மீன், வெள்ளை கிழக்கான், இந்த மாதிரி மீன்கள்லாம் குட்டி குட்டியாக உள்ளது இப்படி பொரித்து கொடுத்தா என்னுடைய பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் வாங்கி செய்கிறது. ஏன்னா பெரிய மீன் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவள் சாப்பிடவே மாட்டாள். வாங்குற நேரம்லாம் நாங்கள் தான் சாப்பிடணும். அதனால் ஒரு சில நேரத்தில் அவளுக்கு பிடிச்ச மாதிரி இந்த மாதிரி பண்ணி கொடுக்குறது. அவ்வளோதான். வெறும் சோறை மட்டும் போட்டு அந்த மீன்லேயே சாப்பிட்ருவா. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா என்னுடைய அக்கா பையன் ப்ளஸ் டூவில் வந்து மூணாவது இடம் வந்ததுனால பனைக்குளத்தில் படிக்கிறான். அதுக்காக அவனுக்கு வந்து தௌஹீத் ஜமாத்தில் வந்து பரிசளிப்பு விழா வச்சுருந்தாங்க. கோடைகால பயிற்சி முகாமில் பசங்க சின்ன பசங்க ஓதுனாங்க. அவங்களுக்கு ஸ்கூலில் ப்ளஸ் டூ டென்த்து இதுலலாம் ஃபஸ்ட் இடத்துலேருந்து தேர்ட் இடம் வந்தவங்களுக்கும் பரிசு கொடுத்தாங்க. அங்கே தான் போயிருந்தோம். அப்போ எடுத்த வீடியோ தான் இது.
பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் அறுநூறுக்கு ஐநூத்தி ஐம்பத்தி எட்டு. தணிக்கை குழு தலைவர் சகோதரர் எம் எஸ் சுலைமான் அவர்கள் அந்த பரிசினை குமார் அவர்களுடைய மகளார் எஸ் இரண்டாம் பரிசுகளை வழங்குவதற்காக மாவடி அன்வர் அலி அவர்களுடைய மகனார் எஸ் முகமது வசீம் அவர்கள் அறுநூறுக்கு ஐநூத்தி இருபத்தி இரண்டு. சகோதரர் பால்சாமி அவர்களுடைய மகளார் பி அஸ்பினா அவர்கள். இவர்கள் பெற்ற மதிப்பெண்கள் ஐநூறுக்கு நானூற்றி எழுபத்தி ஐந்து வழங்குகிறார்கள். பெண்கள் ஐநூறுக்கு நானூற்றி பத்தொன்பது. இந்த பரிசுகளை மாவட்ட தலைவர் வழங்குகிறார்கள். மூன்றாம் இடம் ஆல்பார் அமீன் அவர்கள் பரிசுகளை வழங்குவார்கள். புதுவலசையை சார்ந்த சகோதரர் இக்பால் அவர்களுடைய மகனார் ஐ முகமது சுஹைபு அவர்கள் பெற்ற மதிப்பெண்கள் அறுநூறுக்கு ஐநூற்றி பதினொன்று. பனிரெண்டாம் வகுப்பு மூன்றாம் இடம் சக்தி அவர்கள் பெற்ற மதிப்பெண்கள் அறுநூறுக்கு ஐநூத்தி நாற்பத்தி இரண்டு. ஆல்பார் அமீன் அவர்கள் வழங்குகிறார்கள். பரிசுகளை வழங்கு மாவட்ட செயலாளர் பத்தாம் வகுப்பு மூன்றாம் இடம்.
நெக்ஸ்ட் டே மார்னிங் எடுத்தது. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணும்போது லஞ்சும் பண்ணி வச்சுட்டு ராம்நாடு போகிற வேலை இருந்துச்சுன்னு கிளம்பிட்டோம்.
வெண்டைக்காய் தான் இன்றைக்கி பொரிக்க போகிறேன். வெண்டைக்காவை ஃபஸ்ட்டு நம்ம நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இப்படி தான் தண்ணியில் வெண்டைக்காவை போட்டு அதில் வந்து ஒரு அஞ்சு கோடு மாதிரி இருக்குல்ல, அந்த கோடுக்கு பக்கத்தில் பூரா நல்லா வலுவலுன்னு தேய்ச்சோம்னா இப்படி தான் தண்ணி அழுக்காயிரும். நம்ம நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணியில் ரொம்ப நேரம் போட்டால் வெண்டைக்காய் வந்து விழுவிழுன்னு ஆயிரும். அதனால உடனே தண்ணியில் போட்டு அங்கனையே எடுத்துடணும். கட் பண்ணி கட் பண்ணிவிட்டு இப்படி தான் நான் வந்து கட் பண்ணுவேன். இதில் நம்ம லப்பர் போட்டு கட் பண்ணி லப்பரை மேலே ஏற்றி கீழே இறக்கி அது சரி வராது. இப்படி நம்ம ஒரு அஞ்சு வெண்டைக்காய் ஆறு வெண்டைக்காய் மொத்தமாக சேர்த்து அதை கட் பண்ணிட்டோம்னா ஒரு வெண்டைக்காய் வெட்டுற சமயத்தில் நம்ம அஞ்சு வெண்டைக்காய் வெட் பண்ணிடலாம். நம்ம வந்து வெண்டைக்காய் வெட்டுறது பெருசு இல்லை, வெண்டைக்காய் வெட்டும் போது அந்த சைடை நம்ம கவனிக்கணும். ஏன்னா வெண்டைக்காயில் பூச்சி வெண்டைக்காயும் இருந்துடும். ஒரு சில நேரத்தில் நம்ம பார்க்காம டக்கு டக்குன்னு கட் பண்ணி போட்டோம்னா பூச்சி புழு எல்லாம் சேர்ந்து வெண்டைக்காயில் வந்துடும். அதனால் நம்ம சைடில் வந்து வெண்டைக்காய் கட் பண்ணும்போது சைடு பார்த்து தான் கட் பண்ணணும். இது பார்த்திங்கன்னா கொத்தவரங்காய் கழனி குழம்புல போடுறதுக்காக நான் கொத்தவரங்காய் வந்து விசில் அடித்து வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு விசிலு. ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் ஊரில் பொட்டகவயலில் வந்து எங்கள் மாமி வந்து குழம்புல வந்து கழனி குழம்புல வந்து கொத்தவரங்காய் வச்சு போடுவாங்க. அதை வந்து நான் வந்து எங்கள் ஊரில் வந்து இங்கே இருந்ததுக்கப்புறம் இப்படி தான் நான் பண்ணிக்கிருவேன். நான் எங்கள் ஊர்லேருந்து இங்கே வந்து இப்போ பத்து வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் நான் வந்து இப்படி தான் பண்ணுறது. நம்ம கொத்தரங்காய் போட்டு வைக்கும்போது கழனி குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நான் குட்டி நெத்திலி மீன் போட்டு தான் கழனி குழம்பு வச்சேன். அதில் கத்திரிக்காய் நம்மளுக்கு தேவையான காய்கறிகளும் சேர்த்துக்கிட்டு இதையும் சேர்த்தா ரொம்ப சூப்பராக இருக்குது. லஞ்ச் நல்லபடியாக முடிச்சாச்சு. ராம்நாடு போயிட்டு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சாரீ எடுத்துகிட்டு வந்திருந்தோம், பட்டு சாரீ. அதுக்கு தான் நான் நாட் போட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு வந்து இது போட தெரியாது. ஆக்சுவலாக நாங்கள் வந்து என்னென்னா நம்ம வந்து எங்கே நம்ம சாரீ நம்ம எங்கே எடுப்போமோ அங்கே தான் நாட் போட்டு தருவாங்க. ஆனால் நம்ம எடுத்தது ஹோல்சேல் கடை, அதனால் அங்கே வந்து நாட் போட்டு தரலை. பக்கத்தில் வந்து ரெண்டு மூணு கடைகள் இருந்துச்சு. டெய்லரிங் கடையிலலாம் கேட்டேன். ஒரு சாரீக்கு நாட் போட வந்து நூற்றி ஐம்பது ரூபான்னு சொல்லிட்டாங்க. அதோட சரி வேணாம், நம்மளே இதை ஃபோனில் பார்த்து ட்ரை பண்ணுவோம்னு சொல்லிட்டு நானாகவே ட்ரை பண்ணேன். உண்மையிலேயே நம்ப முடியலை, சூப்பராக வந்து சூப்பராக வந்துருச்சு. எனக்கும் டெய்லரிங் ஓரளவு தெரியும். ஆனால் நான் பெரிய டெய்லர்லாம் கிடையாது, ஓரளவுக்கு தெரியும். ஆனால் இந்த மாதிரி பண்ணுறாங்கல்ல டெய்லரிங் ஒர்க் பண்ணுறவங்க கொஞ்சம் கூலியை குறைச்சிக்கலாமே. இது வந்து ரொம்ப நேரம் ஆகும்னு சொல்லி தான் எங்கிட்ட சொன்னாங்க. ஒரு ஒன் ஹவர் ஆகும், டூ ஹவர்ஸ் ஆகும், த்ரீ ஹவர்ஸ் ஆகும். நாங்கள் ரெண்டு மணிக்கு கொடுக்கும்போது அஞ்சரை மணி ஆறு மணிக்கு தான் தர முடியும் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. நானும் சரி அந்த அளவுக்கு டைம் எடுத்துக்குமோ என்னன்னு தெரியலையே அப்படி தான் யோசித்தேன். கடைசியில் பார்த்தா நான் ஒன் ஹவருக்கு முன்னாடியே முடிச்சிட்டேன். புதுசாக போடுற எனக்கே அவ்வளோ டயத்தில் முடிஞ்சுச்சுன்னா அப்போ வந்து எப்போவுமே டெய்லரிங் வேலையில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக ஈஸியாக முடியும். பாவம் நிறையா பேர் வசதி உள்ளவங்கன்னா பிரச்சனை, வசதி இல்லாதவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. கொஞ்சம் காசை குறைச்சி வாங்கலாம், ஒரு நூறுரூவா வாங்கலாம், ஹண்ட்ரட் ருபீஸ் வாங்கலாம். அது நார்மல் ரேட்டுக்கு கண்டிப்பாக அது வந்து ஓகே தான். ஆனால் நீங்கள் வந்து டூ ஹண்ட்ரட் கேட்குறீங்க, ஒன் ஃபிஃப்டி கேட்குறீங்க, பார்த்து வாங்குங்க. கஷ்டப்படுற மக்கள் நிறையா பேர் இருக்காங்கல்ல. அது ஒரு இதை நம்ம எடுத்து பண்ணும்போது தான் அதோடைய ஹோம்ஒர்க் நம்மளுக்கு தெரியும்னு சொல்லுவாங்க. நம்ம பண்ணி பார்க்கும்போது அப்படி ஒன்றும் இதாக தெரியலை. ஆனால் நிறையா ஒர்க்கு நீங்கள் பண்ணீங்கன்னா நீங்கள் அதுக்கு தக்கன ரேட் வாங்கலாம். நார்மலாக ஒரு நாட் போட்டு கொடுக்குறதுக்கு அந்த ரேட் வேணாம்னு நான் நினைக்கிறேன்.
அதுக்கு மேலே உங்களுடைய இது அதை பொறுத்தது தான். ஏன்னா நிறையா பேர் பாவம் கஷ்டப்படுற மக்கள் நிறையா பேர் இருக்காங்கல்ல. சேலை வாங்கவே யோசித்து யோசித்து நம்ம சேலை வாங்குகிறோம். ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு சேலை வாங்குறவங்களும் இருக்காங்க. அதுக்கு நாட் போட நூற்றி ஐம்பது ரூபாய்ங்கும்போது அவங்க வந்து யோசித்து அதை சேலையவே அந்த நாட்டையே கட் பண்ணிவிட்டு அருகு அடிச்சிடுறாங்க. அதனால் கொஞ்சம் பார்த்து வாங்கிக்கலாம். என்னுடைய கருத்து இது. உங்களுக்கு எதுவும் தப்பாக தெரிஞ்சுச்சுன்னா மன்னிச்சுக்கோங்க. ஃபிஃப்டி கொடுத்து உங்களால் வந்து அந்த நாட் போட்டு வாங்க முடியலைன்னா யூடியூப்பில் தட்டுங்க. எதை தட்டினீங்கனாலுமே உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். எல்லா விஷயமே யூடியூப்பில் சொல்லிக் கொடுக்குறாங்க. நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. நல்லதை மட்டும் எடுத்துக்கிட்டு கெட்டதை அவாய்ட் பண்ணிடலாம். அந்த மாதிரி நான் எனக்கு தேவையானது அதிகமான ரேட்டில் என்ன இருக்கோ அப்படி உள்ளதையெல்லாம் நான் யூடியூப் பார்த்து நான் அதையெல்லாம் நிவர்த்தி பண்ணிக்குவேன். நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்திங்கன்னா என்னுடைய பசங்க ரொம்ப நாளாக வந்து மேக்கி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. நான் மேக்கி அவ்வளோக்கா கொடுக்க மாட்டேன், எப்போவாவது கொடுப்பேன், ரேராக தான். சரி இன்றைக்கி மேக்கி கேட்டாங்கன்னு சொல்லிட்டு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணி கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு எடுத்துருக்கிறேன். அப்படி கொடுத்தாலும் நான் வெறும் மேக்கியை மட்டும் கொடுக்க மாட்டேன். அதில் சத்தான இப்போ இது பசங்களுக்கு என்ன கிடைக்குதோ அதை பார்த்து தேடி அது மூலியமாக கொடுத்தா தான் நான் கொடுப்பேன். அவங்க சூப்பு போட்டு குடிக்கிறேன்னு சொல்லிடுவாங்க. அது எனக்கு எப்போவும் ஒத்து வராது. எனக்கா முடியாத சூழ்நிலையாக இருந்தால் நான் ஓகே சொல்லுவேன். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கடுகு உளுந்து போட்டு தாளித்து அப்புறம் வந்து கேரட்டு, பட்டர் பீன்ஸு, வெங்காயம், தக்காளி சேர்த்துருக்குறேன். பச்சை பட்டாணி சேர்ப்பேன். இப்போ பச்சை பட்டாணி இல்லாதனால நான் பட்டர் பீன்ஸையும் சேர்த்துட்டேன். என்ன கொஞ்சம் வந்து வேகாமல் இருந்துருச்சு. ஆனால் நான் நல்லா வதக்குனேன், கொஞ்சம் வேகலை. அதனால நம்ம வந்து நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது லேசாக ஒரு ஒரு விசில் போட்டுட்டு எடுத்து போடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். நல்லா வதங்கட்டு. நான் பக்கத்தில் வந்து சுடுதண்ணி நல்லா கொதிக்க வச்சு அதில் வந்து கறி மேக்கி தான் எடுத்திருக்கேன். மூணு பேக்கெட் மேக்கியை வந்து தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இது நல்லா வதங்கட்டு. இது கொஞ்சம் வதங்கிக்கிட்டு இருக்கும்போதே பார்த்திங்கன்னா ஒரு பேக்கெட் மூணு பேக்கெட்டுக்கு மூணு பவுடர் இருக்கும் பொடி பேக்கெட்டு. நான் ரெண்டு பவுட்ரு மட்டும் எடுத்திருக்கேன். அதில் ஒரு பேக்கெட்டை கொட்டி ஃபஸ்ட்டு கிளறிக்கிறேன். காய்கறியோட அந்த மசாலாவோடு சேர்ந்து வேகட்டும். அப்போ தான் அந்த ஃப்ளேவர் இறங்கும், கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து நான் நாலு முட்டை எடுத்திருக்கிறேன். நாலு முட்டைன்னு சொன்னீங்களே ரெண்டு முட்டை தான் இருக்குதுன்னு நினைக்காதீங்க. என்னோடய பையன்ட்டு எடுத்துகிட்டு வந்தேன்னா அவன் ரெண்டு ரெண்டாக தான் எடுத்துகிட்டு வந்தான். இப்போ வந்து சுடுதண்ணியில் போட்டு வச்சுருந்தேன்ல மேக்கி, அதை எடுத்து நான் வடித்து எடுத்துக்கிட்டேன். ரைஸ்லாம் ஊற வச்சு வடித்து வைப்போம்ல அரிகோப்பை, அதில் தான் நான் போட்டு வடித்து எடுத்துட்டேன். கீழே வந்து வாஷ் பேசனில் ஊற்றிட்டேன். மறுபடியும் எதுவும் தண்ணி வடிஞ்சாலும் வடிந்து ஒரு கோப்பைக்குள்ளே போட்டு வச்சுருந்தேன். பொடி சேர்க்கணும்னு சொன்னேன்ல, அந்த பேக்கெட் ஒரு பேக்கெட் பொடி சேர்த்தாச்சு. இதை நம்ம நல்லா கிளறிடலாம். பச்சை வாடை போகட்டும். நல்லா நல்லா பச்சை வாடை நல்லா போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வடித்து வச்சுருக்க மேக்கி இதில் சேர்த்து கிளறிக்கலாம். கிளறிட்டு நம்ம வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ஃபஸ்ட்டு நல்லா கிளறிக்குங்க. அதுக்கப்புறம் முட்டையை உடச்சி ஊற்றிட்டு அப்புறம் ஹை ஸ்பீடில் வச்சு கிளறுங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு முட்டையை உடச்சி ஊற்றுறது ஹை ஸ்பீடு வைக்க வேணாம், ஏன்னா பிடிச்சிரும். அதுக்காக தான் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விட்டுக்குங்க. அதுக்கப்புறமா ஹை ஃப்ளேம் வச்சு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நல்லா பெரட்டி விடுங்க. இது வந்து போட்டு ரொம்ப எப்படின்னா சைடு சைடாக கரண்டியை விட்டு தூக்கி விடுங்க. அப்போ தான் அந்த மேக்கி வந்து உடையாது குட்டி குட்டியாக.
பார்த்திங்களா எப்படி கிடக்குன்னு. இந்த ஒரு மேக்கி பண்ணுறதுக்குள்ளே என்னோட கவுண்டர் டாப் பாருங்கள் என்ன லட்சணத்தில் இருக்குன்னு. இப்போ எல்லாமே நம்ம இதை க்ளீன் பண்ணி வச்சுட்டு தான் நம்ம மித்த வேலை பார்க்கணும். ரைஸ் நல்லா வெந்துருச்சு. ஏன்னா நம்ம இன்றைக்கும் வெளியில் போக வேண்டிய வேலை இருக்குது. ஏன் இப்போ அடிக்கடி மறுபடியும் வெளியில் போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பக்ரீத் பெருநாள் நெருங்கிருச்சுல, அதனாலே நம்ம கடையில் நம்மள்ட்ட வாங்குகிற கஸ்டமருக்கு தேவையான ஜாமான்லாம் கொடுக்கணும்ல. அப்படி இருந்தும் என்னால் அவங்களுக்கு தேவையான திங்ஸை வந்து பர்ஃபெக்டாக கொடுக்க முடியலை. ஏன்னா அதிகமான ஒர்க்காக இருக்குது. வீட்டில் கொஞ்சம் ஃபங்க்ஷன் வருது, அதனால அங்கேயும் வேலையாக இருக்குது, நிறையா வேலையாக இருக்குது. அதனால் கொஞ்சம் என்னால் ஒன்றுலேயும் கான்சன்ட் பண்ண முடியலை. பார்த்திங்கன்னா இது வந்து சிக்கன் குழம்பு, பக்கத்துலேயே சிக்கனையும் பொரித்து ரைஸும் ரெடி பண்ணிட்டேன். பிரேக்ஃபாஸ்ட்டு முடித்த கையோடையே நான் வந்து லஞ்சுக்குள்ளே எல்லா வேலையும் பார்த்துட்டேன். இனி நம்ம வந்து வெளியூர் போகிறோம். போயிட்டு கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருக்குது, அதெல்லாம் வாங்கிட்டு வரணும், அவ்வளோதான். அதோட என்னுடைய பொண்ணு பார்த்திங்கன்னா அம்மா ஸ்கூல் திறக்க போகிறா, ரோஸ் மில்க் ரொம்ப நாளாக போட்டு கேட்டிருந்தா போட்டு கொடுக்கவும் முடியலை. அதோட இன்றைக்கி எப்படியாவது ரோஸ் மில்க் போட்டு தாங்கன்னு சொன்னால் எனக்கு முடியலை, நீனா போட்டுக்கோமான்னு சொன்னேன். இன்றைக்கி அவள் தான் ரோஸ் மில்க் போட போகிறா. ரோஸ் மில்க் போட்டு கொடுக்குறதுல எனக்கு விருப்பம் இல்லை, சளி பிடிச்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு. சரி பரவாயில்ல, நாங்கள் ஐஸில் வைக்காமே சாப்பிட்றோன்னு சொன்ன நினச்சேன். சரி ஓகேன்னு சொன்னேன். சரி அது மூலியமாக அவள் கொஞ்சம் வேலையும் பார்ப்பாள் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஓகேன்னு சொல்லிட்டேன். எந்த வேலையும் பார்க்க மாட்டா. அவளாக திடீர்னு வேலை பார்க்குறேன்னு சொல்லி இந்த மாதிரி பண்ணுறது. ஆனால் என்ன ஒன்று ஒன்றா சொல்லி கொடுத்துருக்கேன், தெரியும் ஒன்று ஒன்றா இப்போ தான் பழகிக்கிட்டு வரா. ஆனால் நம்ம சொன்னோம்னா செய்ய மாட்டா, அவளாக செய்யணும்னு நினச்சா எல்லாமே விருப்பப்பட்டு செய்வாள். இப்படி வந்து ஸ்நாக்ஸ் பண்ணுறது, அப்புறம் வந்து ஏதாச்சும் வித்தியாசமாக பண்ணுறதுக்கு தான் வருவாள். நம்ம லஞ்சுக்கு நம்மளாக சொல்கிற லஞ்சு பண்ண மாட்டாள். நானும் பரவாயில்ல சரி இப்போ தானே டென்த்து போகிறாக, அப்படியே ஒன்று ஒன்றா பழகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். நான்லாம் அப்படி கிடையாது. நான் செவன்த்து படிக்கும்போதே சமைக்கிற வேலை எல்லாமே எனக்கு தெரியும், நான் எல்லா வேலையுமே பண்ணுவேன். அதே மாதிரி கல்யாணமாகி போய் ஒரு செவன் டேஸ்லேயே நான் எல்லா வேலையும் எங்கள் வீட்டில் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு எதுன்னு தெரியாத வேலையெல்லாம் கிடையாது, எல்லா வேலையுமே எனக்கு அப்போவே தெரியும். நான் வந்து யாரும் வந்தால் தான் வேலை பார்க்கணும் அப்படின்லாம் கிடையாது. எனக்கு தெரிஞ்சதை நான் சமைச்சு வச்சுருவேன். எங்கள் மாமி வயக்காட்டுக்கு போயிடுவாங்க, போயிட்டு வரக்குள்ள நான் எனக்கு தெரிஞ்சதை சமைச்சு வச்சுருவேன். ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக செய்கிறதா இருந்தால் அன்றைக்கி மாமி வந்து செஞ்சு வச்சுட்டு போவாங்க. என்னோடய ஆர்குமெண்ட் எல்லாம் சொல்லி உங்களை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா, இல்லை என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.